அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அந்த இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் வெறுக்கப்பட்ட அனைத்து பாவமான காரியங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாகவும், அகிலத்தின் அருள்கொடையாக மனிதகுலம் முழுமைக்கும் அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் தோழர்கள் தோழியர்கள் மீதும் சத்தியத்தை அறிந்து அதன் அடிப்படையிலே வாழ்க்கையை அமைத்து அதையே பிற மக்களுக்கும் உபதேசித்த நல் அடியார்கள் மீதும் மேலும் நம்மவர்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக. சாபம் இன்றைக்கு ஒரு மனிதன் பாதிக்கப்படும் பொழுது, பிறரால் நஷ்டத்துக்குள்ளாகும் பொழுது ஒருவர் ஒருவரை சபிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். மிகுந்த மன உளைச்சலுக்கு மத்தியிலே அவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்படும் பொழுது நிறைய பேர் சபிக்கிறதை நம்ம பார்க்குறோம். அந்த சபித்தல் என்பது ஒரு ஒரு ஆட்களை பொறுத்து மாறுதல் இருக்கும். அது ஒரு சில பகுதிகளில் போனோம்னா ரொம்ப தரம் தாழ்ந்த வார்த்தைகளை சேர்த்து சபிப்பாங்க. இப்படியெல்லாம் பல சபிப்புகளை பார்க்குறோம். ஏன் இது ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு நீதி மறுக்கப்படும் பொழுது, தனக்கான உரிமைகளில் பிறர் வந்து தலையிடும் பொழுது, இல்லை தான் பிள்ளை தான் சொல்லு கேட்காத போது பெற்றோர்கள் சில பேர் சபிப்பாங்க, பார்த்துருக்குறோம். சில பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குற உரிமைகளில் வந்து அநீதம் செய்வாங்க அப்படின்னு சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அப்போது இந்த சாபத்தை பார்க்கலாம். சில கணவன்மார்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் வந்து அநீதம் இழைக்கும் பொழுது சில இந்த மாதிரி சாபங்களை பார்க்குறோம். இப்படி சாபங்களில் பல தரப்பட்ட சாபங்கள் இருக்குது. ஆனால் முதல் முதலாக சபிக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இறைவனுடைய கட்டளைக்கு யார் மாறு செய்தானோ அவனுக்கு தான் முதல்ல சாபம் கொடுக்கப்படுது. அந்த சாபத்தின் காரணமாக அவனுக்கு அதை அவன் உணர்றான். அதை, ஆகா இப்போ நம்ம ஒரு பெரிய நஷ்டத்துக்குள்ளாயிட்டோம், ஆனாலும் நமக்கு படைத்தவன்கிட்டே ஒரு வரணையும் வாங்கிட்டு போயிடுவோம், நம்மளோட சேர்த்து பல பேரை நம்ம சாபத்துக்கான ஆளாக மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன பண்ணுறான் இந்த சாத்தான் சைத்தான் சொல்கிறோம் இல்லையா, அவன் தான் முதல்ல சபிக்கப்பட்டவன். அவன் சாபத்துக்கு காரணம் என்னென்னா, எல்லா உண்மையும் தெரியும், தெரிந்திருந்தும் ஒரு தனக்கிடப்பட்ட கட்டளைக்கு மாறு செய்ததன் காரணமாக அவனுக்கு அந்த சாபம் இடப்படுது.
அப்போ அவன் அந்த நிலையிலும் கூட தனக்கு யார் நீதம் வழங்கக்கூடியவன், தான் யார்கிட்ட கேட்டால் நமக்கு உரிமைகள் கிடைக்கும்னு தெரிஞ்சு படைத்தவன்கிட்டயே சில உரிமைகளை பெற்றுக்கொண்டு தான் அந்த மண்ணுக்கு வந்திருக்கிறான். அதன் அடிப்படையில் தான் அவனுக்கு இங்கே பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி அல்லாவை மீறி அவன் வந்து நம்மளெல்லாம் வழி கெடுக்கிறான், அல்லாவை மீறி தானே அப்படின்ற மாதிரி மனிதர்கள் நாம் அதை பார்ப்போம். ஆனால் உண்மையிலேயே அவன் எங்கே கேட்டால் கிடைக்குமோ அங்கே தான் அந்த பர்மிஷனை கேட்டு வந்திருக்கிறான், அந்த வரனை வாங்கி வந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் அவனுக்கு இங்கே நிறைய பவர் இருக்குது. அந்த பவரை வச்சு தான் என்ன பண்ணுறான், நம்மளை நல்லதை செய்ய விடாமல் தடுக்கிறான், அநீதத்துக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறான். அதே போல் நம்மளை அவன் வழிக்கு கொண்டுட்டு போகிறான், அவன் போகிற வழியிலேயே நம்மளை கொண்டு போய் தள்ள பார்க்குறான். அவன் தான் நரகத்துக்குரியவனாக ஆக்கப்பட்டுட்டான், நம்மளே நரகத்துக்கு அழைக்கிறான். இந்த அடிப்படையில் தான் நிறைய நல்லவர்கள் கூட என்ன பண்ணுறாங்க, சில நேரங்களில் மனம் முரணாகி தவறின் பக்கம் போயிடுறதுக்கு அதெல்லாம் ஒரு காரணம். அவனுடைய கருணை மிக உயர்ந்ததாச்சே, ஏன் அப்போ நல்லா இந்த மாதிரியான சாபத்துங்கள்லாம் நடக்குது? அவன் எந்த அளவுக்கு கருணையாளன் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்யுன்யமாக, அதாவது எல்லா உயிரினங்களுமே தன் குழந்தைகள் மேலே ரொம்ப பாசமாக நேசமாக இருக்குது. அந்த பாசம் நேசம் உலகத்தில் உள்ள எல்லா அன்புமே படைச்சவனுடைய ஒரு சின்ன துளியின் வெளிப்பாடு தான் ஒட்டுமொத்த பாசமும். உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பாசங்களும், அது விலங்குகளாக இருக்கட்டும் பறவைகளாக இருக்கட்டும், தெல்லாம் குழந்தைகளுக்கு எவ்வளோ பிரியமாக இருக்குது பாருங்கள். அந்த பாசம் கூட ரொம்ப அற்ப துளியிலிருந்து உள்ள பல்கி பெருகிய பாசம்தான் மொத்தமே. இதை மாதிரி அளவிட முடியாத பாசத்துக்குரியவன் தான் படைத்தவன். மக்கள் மீது, தான் படைத்த படைப்புகள் மீது அவ்வளோ பிரியமானவன். அதன் விளைவாகத்தான் இங்கே அநீதி செய்யப்பட்டவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அதாவது அநியாயம் செய்கிறவங்க கூட உணவளிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே இந்த மாதிரி அநியாயம் செய்யக்கூடியவங்களை கணக்கெடுத்து தண்டிக்கணும் அப்படின்னு இறைவன் நாடிட்டான் அப்படின்னு சொன்னால் யாருமே மிஞ்ச முடியாத அளவுக்கு மக்கள் வந்து அநியாயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம். அதெல்லாம் விட்டு வச்சிருக்கிறான்னா அது பெரிய கருணை. இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த அருளை கொண்டு அதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா நமக்கு அறிவு கெட்டாது. அவ்வளோ அபரிவிதமான அன்பு இருக்கிறதுனால நாம் இங்கே அநீதி செய்கிறவங்களாம் சொகுசாக தெரிகிறத பார்க்குறோம். அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு, நீ செய்கிற அளவுக்கு செய்ப்பா, அநியாயம் தானே செய்கிற, உனக்கு சொற்ப காலம் தான் உனக்கு வாழ்வு வழங்கப்பட்டிருக்கு, செய், நிச்சயமாக நீ சாபத்துக்குரியவன் தான், உனக்கு தான தண்டனை வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு அவகாசம் கொடுத்துருக்குறான். அதன் வெளிப்பாடு தான் இங்கே ரொம்ப சொகுசாக தெரிகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே சாபத்துக்குரியவர்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு காலத்தில் நல்லவர்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து துன்பத்துக்கு ஆளாக்கப்படுவாங்க. அவங்க அதையும் தாண்டி இறைவனை நேசிப்பாங்க, அதையும் தாண்டி சத்தியத்தில் இருப்பாங்க, அதையும் தாண்டி என்ன பண்ணுவாங்க, நல்லவர்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் முந்தைய வரலாறுகள் நிறைய இருக்கும். ஒரு கூட்டம் வந்து சத்தியத்தை சொல்லக்கூடியவங்களை வந்து என்ன பண்ணும், அவங்களுக்கு சத்தியத்தை சொல்கிறவங்கள வந்து கொலை வரைக்கும் செய்திருக்கிறாங்க. நன்மையை சொல்லக்கூடியவங்களை, அல்லாஹ்வுடைய சத்திய மார்க்கத்தை எடுத்து சொன்னவங்களை அந்த சமூகம் கொலையே செய்திருக்கு. அந்த இடத்துல கூட சில நல்லவர்கள் இருந்து என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் அநியாயம் இல்லையா அப்படின்னு சொல்லி தட்டியும் கேட்ட மக்களும் அன்றைய காலங்களில் இருக்கிறாங்க.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு கால சூழலில் இன்றைக்கு வரைக்கும் அநீதிகள் வந்து நிறைய நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் முந்தைய காலங்களில் இது மாதிரியான நீதி பேசுனவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சோதனையெல்லாம் இருக்கும். நம்ம இப்போவே நமக்கு ஏற்படுற சோதனை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவோம். சின்ன சின்ன சோதனைகளை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவோம். நம்ம விரும்பிய ஆடைகள் கிடைக்கலன்னா, நம்ம விரும்பிய வீடு கிடைக்கலன்னா, நம்ம விரும்பிய சம்பளம் கிடைக்கலன்னா, நம்ம விரும்பிய மாதிரி ஓனர் இல்லை அப்படிங்கிறதுனாலலாம் நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே அன்றைய காலங்களில் முந்திய நமக்கு விசுவாசம் குறைவாக இருக்கிறதுனால, நல்லதின் மீது படைத்தவன் மீது விசுவாசம் குறையாக இருக்கிறதுனால நமக்கெல்லாம் குறைஞ்ச சோதனைகள் தான் நடக்குது. இதையே நம்ம பெருசாக நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அன்றைய காலங்களில் எப்படிப்பட்ட சோதனை இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. ஏம்மா அவர் நல்லது தானப்பா சொல்கிறாருன்னு சொன்னால் அவ்வளோதான், உடனே கொலை செஞ்சிருவாங்க. நல்லதை சொல்ல வருவாங்க, உடனே கொலை செஞ்சிருவாங்க. அவங்களுக்கு கொலையே நடந்து விடுவாங்க, உயிரே போயிடும். ஆனால் இங்கே நம்ம பெருசாலாம் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டோம். திட்டிருப்பான், இல்லை நம்ம கருத்தை ஏற்றிருக்க மாட்டான், இல்லை நமக்கு சில நல்லதுகளில் கொஞ்சம் குறைவு ஏற்பட்டிருக்கும், இதுக்கு நம்ம தாங்க மாட்டோம். இப்போ அவங்களுடைய விசுவாசம் ரொம்ப பலமாக இருந்ததுனால என்ன பண்ணாங்க, அவங்க அதிகமாக சோதிக்கப்பட்டாங்க. அதையும் தாண்டி அவங்க விசுவாசத்தில் இருந்தாங்க. நமக்கு அது மாதிரி விசுவாசம், நமக்கு இருக்கிற இந்த பலகீனமான விசுவாசத்தில் அந்த மாதிரி சோதனைலாம் ஏற்பட்டால் ஓடி போயிடும், இந்த கொள்கையை விட்டு வெளியே போயிடுவோம். அப்போ அதனால தான் நம்ம பலகீனத்துக்கு ஏற்ற மாதிரி குறைந்த சோதனைகளை தான் நம்ம அனுபவிக்கிறோம். ஆனாலும் இது நமக்கு பெருசாக தெரியுது. அப்படிப்பட்ட பல சோதனைகள் நடந்திருக்கு. இப்போ யூதர்கள் ஒரு காலத்தில் யூதர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுறாங்க, அவங்களுக்கும் சோதனை நடந்தது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அவர்கள் வந்து இப்போ மாற்றப்பட்டாங்க, உருமாற்றப்பட்டாங்க அவங்க செஞ்ச அநீதியின் காரணமாக. சரி, என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்னு திரும்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெருசாக எந்த பாவமும் நம்ம பார்வையில் இல்லை. இந்த நாளில் நீங்கள் வியாபாரத்துக்கு போகாதீங்க, இந்த நாளில் நீங்கள் உங்களுக்கான வழிபாட்டு நாள், நீங்கள் ஓய்வு நாளில் இந்த மாதிரி வந்துருங்க, ஒரு சின்ன நம்ம பார்வையில் ஒரு சின்ன கட்டளை. அவங்களும் அப்படி தான் நினச்சாங்க, லேசான விஷயம் தானே, இதில் என்ன இருக்குது, நம்ம முந்தின நாளே அதுக்கான எல்லா தயாரிப்புகளும் செய்து வைப்போம், நம்ம அழகாக அந்த மீன் பிடிப்போம் அப்படின்னு ஒரு சின்ன விஷயங்கள். இப்போ நம்ம பார்வையில் சாதாரண ஒரு மீன்பிடி, நம்ம கூட சில நேரங்களில் அலட்சியப்படுத்துறது உண்டு. இந்த ஒரு கஸ்டமர் இருக்கிறாங்க, போயிட்டோம், போனதுக்கப்புறம் கடையை மூடுவோம், இல்லை இல்லை நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடாது, இந்த உங்களுக்கு தொழுகைக்காக அழைக்கப்பட்டுச்சுன்னா குர்ஆன் சொல்லுது, தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வெள்ளிக்கிழமை நீங்கள் தொழுகையின் பக்கம் விரைந்துடணும், வியாபாரத்தை நிறுத்தணும்னு. இன்றைக்கி நம்ம பல மக்கள் என்ன பண்ணுறோம், ஒரு கஸ்டமரை அனுப்பிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்போம், அப்புறம் அப்படியே தள்ளி போகும், அங்கே தொழுகையை முடிஞ்சு கூட போகக்கூடிய வியாபாரிகள் இன்றைக்கி இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பலகீனமான ஈமானுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நம்மளை விட்டு வச்சுருக்கிறான். அன்றைய காலங்களில் மிக கடுமையான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அப்போ அப்படிப்பட்ட சாபத்துக்கு உள்ளானாங்க. ஏன் மேலும் சில யூதர்கள் ஏன் அவங்க இப்பவும் அதுக்கப்புறமும் தண்டிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுவாங்க. எப்படின்னா, அல்லாஹ் சொல்கிறான் இணை வைக்காதீங்க, இது மாதிரி முன்னோர்களை வந்து வந்து நீங்கள் வணக்கத்துக்குரியவங்களை ஆக்காதீங்க, அதாவது ஆட்டம் பாட்டம் போடாதீங்க, அதாவது பிரார்த்தனையெல்லாம் ஒரே ஆடுறது பாடுறது, இதை மாதிரி கூத்து கும்மாளம் கச்சேரி இதுகெல்லாம் வச்சு இறைவனை சந்தோஷப்படுத்துகிறோங்கிற மாதிரியான ஒரு புது வழிபாடை நீங்கள் உருவாக்காதீங்க. இதெல்லாம் வரம்பு மீறினாங்க. வரம்பு மீறி இன்றைக்கும் அவங்க வரம்பு மீறினவங்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கும் எல்லா மக்களாலும் சபிக்கப்படுறாங்க. பார்க்குறோம், எல்லா மக்களுமே யாராவது ஏற்றுக்கிறாங்களா? முஸ்லீம்கள் மட்டுமா அவங்கள சபிக்கிறாங்க? இல்லை, உலகமே வந்து ஏம்பா இவ்வளோ பெரிய அநியாயக்காரங்களாக இருக்கிறீங்க, நீ யாரையுமே நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சபிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சாபத்துக்குள்ளானவங்களா அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மட்டும்தான் அப்படி இருக்காங்களான்னு பார்த்தா இன்றைக்கி அதே பழக்க வழக்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களையும் நம்ம பார்க்குறோம். அவங்களும் முந்திய நபிமார்களை என்ன பண்ணாங்க, அடையாளப்படுத்தி அவங்க கிட்ட போய் பிரார்த்தனை செய்கிறது, அவங்களுடைய அடக்கஸ்தலங்களை வந்து உயர்வாக எழுப்புறது, இதெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அதே மாடல் இன்றைக்கி முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, இலங்கையாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், என்ன பண்ணுறாங்க, இறந்த முன்னோர்களுக்கு அவங்களுடைய அடக்கஸ்தலங்களை உயர்வாக எழுப்பி அங்கே வந்து விழாக்கள் எடுக்கப்படுது. அதே வேலையை இங்கே செஞ்சுட்டாங்க. அதே மாடலில் இருக்கிறாங்க. எதெல்லாம் தடுத்தாங்களோ அதெல்லாம் முஸ்லீம் பேரில் செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களாவது முகமது நபியை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. முகமது நபியை ஏற்றுக்கொண்ட மக்களும் என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி தவறான சடங்கு சம்பிரதாயங்களை, பிறந்த நாள் கொண்டாட்டம் நடத்துறது, இதெல்லாம் வந்து தடுக்கப்பட்டவை. இன்றைக்கி சாதாரணமாக முஸ்லீம்கள் முகமது நபிக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க கேக் வெட்டி. இப்போ அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, வரம்பு மீறுறாங்க. இந்த மாதிரி வரம்பு மீறுதல் தான் சைத்தானுக்கு என்னதான் முதல்ல தண்டனையாக ஆக்கப்பட்டுச்சு. அல்லாஹ் விடுத்த கட்டளையே வரம்பு மீறினா அவ்வளோதான். அவன் பெருசாலாம் பாவம் பண்ணான்னு சொல்லலாம் முடியாது. இன்னும் ஒரு பக்கம் தெளிவாக சொல்லணும்னா, நான் எப்படி இவருக்கு கீழ்ப்படுகிறது, இவருக்கு சஜிதா செய்கிறது, உனக்கு மட்டும்தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவன் சொன்னதாக தான் நமக்கு புரியப்படுது. ஆனாலும் கூட அது யாருடைய கட்டளை? படைச்சவனுடைய கட்டளை, அவ்வளோதான். படைச்சவன் சொன்னால் நான் செய்கிறேன்னு சொல்லி கட்டுப்பட்டு ஆகணும். ஆனால் அவன் வந்து நல்லதே நினச்சிருந்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வரம்பு மீறினா அதன் காரணமாக அவனுடைய கூட்டங்களே இன்றைக்கி சபிக்கப்பட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு விரோதமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தண்டனை இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்து நாம் தப்பிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்மளால் இயன்ற வரை நம்ம சக்திக்கு உட்பட்டு நல்லதின் பக்கமே தான் நிற்கணும். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரையறைக்குள்ளே தான் இருக்கணும். ஆனால் இது கொஞ்சம் செஞ்சுக்கலாமே, இதை கொஞ்சம் செஞ்சுக்கலாமேன்னு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சாதாரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்க, வரம்புகளை அந்த விளிம்புலேருந்து மீறுறாங்க, விளிம்புக்கு உள்ளே வர மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே விளிம்பில் தான் நிற்கிறீங்க, உள்ளே வந்துருங்கன்னு தான் நல்லா கூப்பிட்றான். நீங்கள் பலகீனமானவங்க, நீங்கள் நரகத்தினுடைய ஓரத்தில் நிற்கிறீங்க, நாம் உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறோம், விழுந்துடாதீங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் வாங்கன்னு தான் அழைக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் அப்படி ஏறி அந்த பக்கம் எட்டி பார்க்கலாம், அந்த பக்கம் போகலாம் போகலாம் நம்ம போய்கிட்டே இருக்கோம். நம்ம மனசு அப்படி சொல்லுது. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அது மாதிரி நாம் ரேஸாக அந்த பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் முழுமையாக அந்த பக்கம் விழுந்துருவோம். ஆகவே அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய வழிகாட்டுதலின் பக்கமும், அதாவது அவங்க எப்படியெல்லாம் செஞ்சு காமிச்சாங்களோ அதற்குள்ளே நிற்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போ இந்த வரம்பு மீறி முகமது நபியை புகழ்றது, பிறந்தநாள் கொண்டாடுறவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து முகமது நபிக்கு வந்து நல்ல, அதாவது வாழ்த்து தானே செய்கிறோம், அவங்க மேலே தானே அந்த நல்ல அபிப்பிராயம் கொள்கிறோம், அவங்கள நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை மாதிரி மதிக்க தெரியாதவங்களா இருந்தாங்களா நபி தோழர்கள்? முகமது நபி தோழர்கள் எவ்வளோ பேர் உயிருக்கு உயிராக வாழ்ந்தாங்க, சத்தியத்திற்காக நிறைய உயிர் தியாகம் பண்ணாங்க. அவங்க யாரும் என்ன மாடலில் அவங்கள வந்து புகழ சொன்னாங்களோ அந்த வரவையறைக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நாம் விரும்பியதெல்லாம் அவங்களுக்கு வந்து நன்மை நினச்சி வரம்பு மீறுறோம். இந்த வரம்பு மீறுதல் தான் சாபத்தை நமக்கு ஆக்கித்தரும். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு நாம் வந்து படைத்த இறைவனின் பக்கமும் படைத்த இறைவனுடைய தூதர் எப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டினாங்களோ அந்த வரம்புக்குள்ளும் இருந்து மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.